உள்ள போங்க, உள்ள போங்க. உள்ள போய் காட்டி.
சரிங்க.
அனைவருக்கும் வணக்கம். சூலூர் மருத்துவமனையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அரசு மருந்தகமாக தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருடம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையமாக மாற்றப்பட்டது. மேலும் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் முப்பத்தாறு படுக்கைகள் கொண்ட அரசு மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் அறுபது படுக்கைகள் கொண்ட தாலுகா மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்டு சிறந்த முறையில் செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனையில் தினமும் சுமார் முன்னூத்தி ஐம்பது முதல் நானூறு நோயாளிகளுக்கு சிறந்த முறையில் புறநோயாளியாக சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் தினமும் முப்பத்தைந்திலிருந்து நாற்பது உள்நோயாளிகள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இம்மருத்துவமனையில் எலும்பு சிகிச்சை பகுதி அறுவை சிகிச்சையானது சிறந்த முறையில் செயல்பட்டு வருகிறது. இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் மட்டும் இருநூத்தி எழுபத்தி ஒரு பேரும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நூத்தி எழுபத்தி ஏழு பேரும் சிறந்த முறையில் எலும்பு தொடர்பான அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு சிறந்த முறையில் குணமுற்று வீடு திரும்பினர். இந்த வருடம் சுமார் நூத்தி இருபத்தி எட்டு பேர் எலும்பு தொடர்பான அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு சிறந்த முறையில் குணமுற்று வீடு திரும்பியுள்ளனர். மேலும் இந்த மருத்துவமனையில் முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் சுமார் பத்து லட்சமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு சுமார் பத்து லட்சமும், இந்த வருடம் மட்டும் இந்த கடந்த ஆறு மாதத்தில் பத்து லட்சமும் ஈட்டப்பட்டு மருத்துவமனையின் வளர்ச்சிக்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு இணையான அனைத்து விதமான எலும்பு அறு தொடர்பான அறுவை சிகிச்சைகளும் சிறந்த முறையில் செய்யப்பட்டு வருகிறது. எலும்பு தொடர்பான அறுவை சிகிச்சை பெற்று சிறந்த முறையில் பயன்பெற்று இருக்கும் சில ஆஹ் பயனாளிகளை வந்து நம்மளுடைய ஆஹ் எலும்பு சிகிச்சை மருத்துவர் டாக்டர் கஜேந்திரன் அவர்களும் மற்றும் பொறுப்பு மருத்துவர் டாக்டர் வாணி ரங்கராஜன் அவர்களும் உங்ககிட்ட அறிமுகப்படுத்தி சிறப்பு அறிமுகப்படுத்துவாங்க. மருத்துவமனையில் அது ஒரு வானொலி சட்டியில எண்ணெய் கொதிச்சிட்டு இருந்த எண்ணெய்க்குள்ள கை விட்டுட்டாரு ஒருத்தர். அவர் வந்து எலும்பு மண் அதாவது தோல் வந்து முற்றிலும் செஞ்ச நிலையில இந்த மருத்துவமனைக்கு கூட்டி வந்தாங்க. அதாவது தோல் மாற்று ஆஹ் அறுவை சிகிச்சை வந்து இந்த மருத்துவமனையில சிறப்பு சிறப்பாக நம்மளுடைய மருத்துவ குழு வந்து செஞ்சிருக்காங்க. அதன் மூலம் அவர் வந்து பூரண சிகிச்சை குணம் பெற்று இருக்கிறார்.
எவ்வளவு பர்சன்ட் காயத்துல இருந்தாங்க சார்? ரைட் அப்பர் லிம்ப் வந்து டோட்டலா முழுசா போயிடுச்சு. எண்ணெய் சட்டியில விட்டுட்டு மேல ஷோல்டர்ல இருந்து வலது கை வந்து முழுக்க விரல் வரைக்கும் சட்டிக்குள்ள போயாச்சு. தாராபுரத்துல நடந்து தாரா கோயம்புத்தூர் அரசு மருத்துவமனையில பண்ண முடியும்னு சொல்லிட்டு அங்க அனுப்புறாங்க. போற வழியில சூலூர் மருத்துவமனையில நல்லா சிகிச்சை அளிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இங்க வர்றாரு. அவரை வந்து நாங்க முழுமையா சிகிச்சை அளித்து அவருடைய தோலை வந்து கம்ப்ளீட்டா அந்த காயங்களை சரி பண்ண ஒரே சிட்டிங்ல தோல் மாற்று அறுவை சிகிச்சை செய்து எந்தவித பாதிப்பு இல்லாம பழைய கை எப்படி இருந்தது அப்படி கை சுருக்கம் மடக்க முடியாம இல்லாம எலும்பு முழங்கை முழங்கை மடக்க மடக்க முடியாம யூஸ்வலா போயிடும். அதை வந்து சரி பண்ணிட்டு எந்த பாதிப்பு இல்லாம அவரை வந்து சரி பண்ணியிருக்கோம். அவர் இப்ப வந்து பூரண குணம் வந்து நார்மல் நிலைமையில இருக்காரு. அதாவது கோயம்புத்தூர்ல வந்து அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில கொடுக்கக்கூடிய அத்தனை சிகிச்சைகளும் நாங்க இந்த சிந்தி ஆஸ்பத்திரியில எங்களுடைய மேல் அதிகாரிகளுடைய துணையுடன் அவர் வந்து அவருடைய இன்ஸ்ட்ரக்ஷன் பிரகாரமும் எங்க தலைமை மருத்துவருடைய அறிவுரை பிரகாரம் நாங்க குழு எல்லாம் சேர்ந்து அவருக்கு நல்ல முறையில வந்து சிகிச்சை அளிச்சிருக்கோம். இதே மாதிரி நிறைய மற்ற வந்து கால் வந்து ரத்த குழாய் வந்து பாதிக்கப்பட்டு கால் எடுக்கக்கூடிய நிலைமையில வந்தார். அவர் வந்து நாங்க உடனடியா எந்த வித இது இல்லாம அறுவை சிகிச்சை செஞ்சு அவருடைய காலை காப்பாற்றுறோம். ஏன்னா ரத்த ஓட்டம் முழுசா பாதிக்கப்பட்டுச்சு. பேசியாட்டமின்ற அந்த சிகிச்சை வந்து பண்றதுக்கு வந்து நிறைய டீம் வேணும். ஒரு பிளாஸ்டிக் சர்ஜன் வேணும், ஒரு மயக்க டாக்டர் வேணும், இன்னொரு வந்து ஜெனரல் சைடு சர்ஜன் வேணும். எதுவுமே இல்லாம நாங்க அவசர பிரிவிலேயே வச்சு அவரை சரி பண்ணி ரத்த ஓட்டத்தை திருப்பி வர வச்சு வீட்டுக்கு அனுப்பி வச்சோம். அதே மாதிரி இடுப்பு எலும்பு மாற்று அறுவை சிகிச்சை, அப்புறம் கால் வந்து ரெண்டு மூணு துண்டா போன கால்களை எல்லாம் சரி பண்ணி வச்சு இங்க சிகிச்சை செஞ்சு நாங்க வந்து அனுப்பி வச்சிருக்கோம். அது மாதிரி மேல போய் மக்கள் வந்து சூலூர்ல இருக்க பொதுமக்கள் வந்து அவ்வளவு தூரம் போய் சிரமப்படாம இங்கேயே எல்லா சிகிச்சையும் செய்யக்கூடான அனைத்து வசதிகளும் எங்களுடைய மேல் அதிகாரிகள் வந்து எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. இதுல இதன் மூலியமா ஈட்டி அந்த முதல்ல விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் ஈட்டி அந்த பணங்களை வச்சு நாங்க வந்து இன்னும் டெவலப் பண்றதுக்கு முயற்சியில் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இன்ஸ்பெக்ஷன்.
வைங்க, வந்துடுறாங்க. ஒன்றும்
ஐயா, இன்ஸ்பெக்ஷன்.
வைங்க, கரெக்டாக ஒரு ஆஃப் கட்டிடுங்க. வேற வேற வரைக்கும் வேற வேற.
நான் கழட்டி விட்றேன். Okay okay.
ஐயா உட்காருங்க, நல்லா உட்காருங்க.
நல்லா உட்காருங்க. ம் இதுதான் தாராபுரம் பகுதியில் தாராபுரம் பகுதியிலேருந்து வந்த நோயாளி எண்ணெய் சட்டியில் கையை முழுசாக விட்டு வரும்போது இங்கே சூலூர் அரசு மருத்துவமனைக்கு வர்றாரு.
ஒரு ஓகே சார்.
இவருக்கு நாங்கள் வந்து இந்த கை முழுவதும் அந்த தீப்பட்ட காயங்களால் வந்து செதஞ்சு போயிடுது. அதை நாம் ஒரு மாதம் வந்து இங்கே சிகிச்சை எடுத்து இந்த தொடை பகுதியிலேருந்து தோல் எடுத்து மாற்று அறுவை சிகிச்சை செய்து கையை முழுமையாக நம்ம சரி பண்ணியிருக்கோம். எந்த விதமான பாதிப்பும் இப்போ இல்லை. கையை அசைச்சு காட்டுங்க, முட்டி அசை அசைச்சு நீட்டுங்க, விரலெல்லாம் மடக்கி காட்டுங்க.
நல்லா அசைச்சு காட்டு. ஆ, மடக்கி
இப்படி நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லுங்கள். சிகிச்சை எப்படி இருக்குது, இங்கே எப்படி பார்க்குறாங்க,
சிகிச்சை நல்லா பார்க்குறாங்க சார்.
எப்படி வந்தீங்க,
என்னாச்சு சார் உங்களுக்கு? என்ன எது எப்படி ஆச்சுங்க?
எண்ணெய் சட்டியில் கையை வச்சுட்டேன் சார், தெரியாமல்.
ஆ சரி சரி. எங்கே?
தாராபுரம் இந்தியன் ஹோட்டல்.
சரி சரிங்க. ஆ அப்புறம் இங்கே யார் உங்களுக்கு சொன்னாங்க இங்கே வர சொல்லி?
ஓனர் சேர்த்து கொண்டாந்து.
சரி சரி. இங்கே வந்து சேர்த்து விட்டாங்களா?
ஆமாம் சார்.
சரி சரி. எத்தனை நாள் ஆச்சுங்க?
ஒரு மாதம்
வந்து ஒரு மாதம் ஆச்சு சார்.
ம் இப்போ எப்படி இருக்குதுங்க?
இப்போ நல்லா இருக்குங்க சார்.
ஆ
டாக்டர் நல்லா சரி பண்ணி விட்டாங்க சார்.
சார் நல்லா சும்மா பண்ணி விட்டாங்க சார். ட்ரீட்மெண்ட் நல்லா பார்த்தாங்க.
சரி சரிங்க. இங்கே வேறு என்ன உங்களுக்கு எல்லாம் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்றாங்களா?
ஆ, கொடுக்குறாங்க சார்.
உங்கள் வேறு எப்படிங்க?
சாப்பாடு தரம் எப்படி இருக்கு?
ஆ,
நல்லா இருக்குங்க சார்.
ஆ எதுங்க?
நல்லா இருக்கு.
சாப்பாடு
சாப்பாடு நல்லா இருக்கு, நல்லா டிஃபன் நல்லா இருக்கு.
சரி சரி. மூணு நேரம் கொடுக்குறாங்களா?
ஆ, ஆமாம் சார்.
சரி சரி. வேறு எப்படி உங்கள் இவங்கெல்லாங்க செவிலியர்களாக பார்த்துக்குறாங்களா?
எல்லாம் நல்லா பார்த்துக்கிறாங்க.
அதெல்லாம் நல்லா
இல்லை சரி சரிங்க.
கொஞ்சம் செவிலியர் தான் கொஞ்சம் பத்தாமல், நைட்லாம் கொஞ்சம் டாக்டர் இல்லாமல் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
சரி ரைட். சரிங்க சார். சார்
சார் இங்கே பாருங்க. சார் இங்கே பாருங்க.
மணி கொஞ்சம் மணி கை கை ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் மணி கை கீழே ஒரே ஒரே நிமிஷம். Okay sir.
Patient கிட்ட ஏதாவது சும்மா பேச. Okay sir, okay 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 sir.
நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா நல்லா இருக்கு சார்.
இப்போ நல்லா இருக்கா? ம்
ஆ சார்.
சுத்தமாக குணமாயிடுச்சா?
சாருக்கு நன்றி சொல்லு.
ம்
சுத்தமாக குணமாயிடுச்சு சார்.
சாருக்கு நன்றி சொல்லு.
ம் சாருக்கு நன்றி சொல்லிடுங்க.
ஆ, ஆமாம், சாருக்கு ரொம்ப நன்றி.
அவர் தானே அறுவை சிகிச்சை செஞ்சார். ம்
ரொம்ப தெளிவாக பண்ணி கொடுத்தாங்க.
ப்ரைவேட்டில் ஆப்ரேஷன் பண்ணிங்க, நல்லா இல்லைங்க. இடுப்பு இந்த ராடு துரு பிடிச்சிருச்சுங்க. செப்டிக் ஆகி இங்கே வந்து எனக்கு சரி பண்ணி விட்டாங்க. நல்லா இருக்குதுங்க. காலை ட்ரீட்மெண்ட் நல்லா பார்க்குறாங்க. இங்கே ட்ரீட்மெண்ட் நல்லா பண்ணுறாங்க.
சாப்பாடு எப்படி இருக்கு?
சாப்பாடு மூணு நேரம் நல்லா தர்றாங்க.
நர்ஸம்மா நல்லா பார்க்குறாங்களா?
நர்ஸம்மா நல்லா பார்த்துக்கிறாங்க. ஒரு தாய் பிள்ளை பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க. அதுல எல்லாம் குறையில்லைங்க. எந்த நேரத்தில் வலினாலும் ஊசி மருந்து மாத்திரை தர்றாங்க. சார் நல்லா பார்க்க நடக்கிறாங்க சார்.
நடக்கிறியா இப்போ?
வந்து இங்கே நாலு நாளில் நடந்துட்டுங்க. அங்கே இருபத்தொம்பது நாள் பெட்டில் நடக்க முடியாமல் படுத்துருந்தீங்க. இங்கே நாலே நாளில் ரெடி பண்ணி நடந்துட்டு இருக்கிறாங்க.
அரசு மருத்துவமனையில் நல்லா வைத்தியம் பார்க்குறாங்க.
நல்லா இருக்கிறேங்க. அரசு மருத்துவமனை சிறப்பாக இருக்குதுங்க. மருந்து மாத்திரை நல்லா இருக்குதுங்க. மக்களை தேடி மருத்துவன்றாங்க. நாங்கள் மருத்துவத்தை தேடி வந்து நல்லா பார்க்குறாங்க. எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் நல்லா இருக்குதுங்க. இந்த இது.
ஹஸ்பண்டு இந்தியன் ஹோட்டலில் கேண்டீனில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கையில் எண்ணெய் சட்டி இருந்தது. அதில் வந்து வரையில் வழுக்கி விட்டு சில்ப் கால் சில்ப்பாகி கீழே விழுந்துட்டாரு. விழுந்ததையும் எண்ணெய் சட்டியில் கைப்பட்டுருச்சு. பட்டதையும் கொண்டு வந்து தாராபுரத்து ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்தாங்க. சேர்த்ததையும் அங்கே வந்து பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூர் எழுதி கொடுத்துருந்தாங்க.
இங்கே பாருங்க சார். ஆ பேசுங்க.
அங்கே எழுதி கொடுத்த எழுதி கொடுக்கவும் சார் வந்து ஓனர் வந்து பேசி எங்கள் சார் மூலியமாக கொண்டு வந்து இங்கே அட்மிஷன் போட்டு இங்கே நல்லா சரி பண்ணுவாங்க, இங்கே இருமா அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிருந்தார். சார் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. நல்லா சார் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. எல்லாமே நல்லா பார்த்து ஒரு ஒரு மாசத்துல இப்போ சரி பண்ணுறத வந்து மூணு மாதம் ஆயிரும். ஆனால் கையெல்லாம் எடுக்கணும்னு கூட சொல்லிட்டாங்க அங்கே தாராபுரத்தில். இங்கே சரி பண்ணி சார் நல்லா சரி பண்ணி விட்ருக்காங்க.
ஓகேங்க.
பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணாங்களா?
ஆ சர்ஜரி பண்ணாங்க.
சரி சரி. இங்கே எத்தனை நாள் வந்தீங்க இருந்தீங்க?
இங்கே வந்து இப்போ ஒரு மாதம் ஆயிடுச்சு, முப்பது நாள் ஆயிடுச்சுங்க சார்.
முப்பது நாள் ஆயிடுச்சு. இப்போ க கையெல்லாம் இப்போ பழையபடிக்கு இருக்குதா?
ஆமாம், அவங்க கையெல்லாம் பழையபடி நல்லபடியாகவே ஆக்கிட்டாங்க. இல்லைன்னா கை எடுக்கணும்னு கூட சொன்னாங்க சார்.
இப்போ பொருளெல்லாம் கீழே வச்சு எடுக்கிறாரு, எடுத்துக்கிறாரு கையெல்லாம் இது எது இந்த இது மாதிரிங்களா?
ஆ எடுப்பாங்க சார். ஆ கையெல்லாம் நல்லா இருக்குங்க சார்.
கை காட்டுங்கண்ணா.
எந்த இது
ஓ சரி, ரைட்டு. ஓகே. ம் ம் இல்லை இந்த மாதிரி க
நல்லா ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க. சாருக்கு நல்லா நன்றி தான் சொல்லணும்.
சரி சரி.
ஆ தனியாரில் கூட இப்படி பண்ண மாட்டாங்க.
ம்
நல்லா சரி பண்ணி சீக்கிரமாக பார்த்து விட்டாங்க.
சரி.
பேக்.
தனியார் போயிருந்தால் கூட அப்படி கையை எடுக்கணும்னு தாங்க சார் சொல்லியிருக்கோம்.
ம் சொன்னாங்க சொன்னாங்க.
நல்லா பார்த்தாங்க.